ஒரே ராத்திரியில 13 லட்சம் ரூபாய் இன்டர்வியூ கொடுத்தே நடிகை meena சம்பாதிச்சிருக்காங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ரூட்டையே மாத்திட்டாங்க அப்படின்னு நடிகை meena பத்தி சமீப காலத்துல நிறைய பேச்சுகள் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த வீடியோல அதை நம்ம தெள்ள தெளிவா பாத்திரலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு நிறைய மொழிகள்ல முன்னணி நடிகையா இவங்க வலம் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே கல்யாண வாழ்க்கையில அவங்க செட்டில் ஆயிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா குடும்பம், குழந்தை இதுவே எனக்கு போதும், எந்த ஒரு படமும் வேணாம் அப்படின்னு அப்படியே மீனாவோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, மீனாவோட குழந்தை நைனிகாவும் தெறி படத்துல நடிச்சு தெறி பேபி அப்படின்ற டைலாக்கும் அந்த படத்துல நடிச்ச ஆக்டிங்கும் செம ரெஸ்பான்ஸ் வாங்கி கொடுத்துச்சு. இவங்க நடிகை மீனாவையே மிஞ்சிருவாங்கன்ற அளவுக்கு அந்த பொண்ணு நடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருந்த மீனாவோட லைஃப்ல நடந்த ஒரு பெரிய அடிதான் அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போனது. அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கு அப்புறமா மீனாவை கான்டாக்ட் பண்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிருக்காங்க. பட் meena எப்பவுமே அவங்கள தனிமைப்படுத்தவே ஆசைப்பட்டிருக்காங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறமா நடிகை meena கிட்ட எத்தனையோ பேர் பேட்டி எடுக்க முயற்சி பண்ணிருக்காங்க. பட் யாராலையுமே முடியல. மீனாவை பேட்டி எடுக்க எப்போ போய் கேட்டாலும் மேடம் இப்ப ரொம்பவே சோகமா இருக்காங்க, அவங்க தனியா இருக்காங்க, அவங்க கணவர் இறந்த துக்கத்துல இருந்து அவங்க வெளிவர கண்டிப்பா சில வருடங்கள் ஆகும், அதுவரை அவங்க எந்த ஒரு பேட்டியும் கொடுக்க விருப்பப்படல, அவங்க தனியா இருக்க தான் ஆசைப்படுறாங்க, ஸோ யாருமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மேடம் இப்ப கூட பிஸியா தான் இருக்காங்க அப்படின்னு எப்பவுமே பத்திரிகையாளரை அனுப்பி விட்டுருவாங்களா மீனாவோட உதவியாளர். ஆனா ஒரே நைட்டுக்கு இன்னும் சொல்ல போனா வெறும் 2 மணி நேரம் இன்டர்வியூக்கு 13 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஃபேமஸான யூடியூப் சேனலுக்கு நடிகை meena இன்டர்வியூ கொடுக்க உடனே ஓகே சொல்லியிருக்காங்க. முன்னாடிலாம் தமிழ் சினிமால ஒரு விஷயம் இருந்துச்சு, நடிகர் நடிகைகளை பேட்டி எடுக்கணும் அப்படின்னா நடிகர் நடிகைகளே நாங்க வேணா அங்க வரட்டுமா, இல்ல நீங்க இப்ப கூட இங்க வாங்க, எப்ப வேணாலும் பேட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு பத்திரிகையாளர்களை ரொம்ப மரியாதையோட நடத்துவாங்களாம். ஆனா இப்போ நிலைமை ரொம்ப தலைகீழா மாறி இருக்கு. இப்பெல்லாம் பேட்டி எடுக்கணும் அப்படின்னா ரொம்ப போய் கெஞ்ச வேண்டியதா இருக்கான். அதை விட ரொம்ப முக்கியம், பணத்தை கொடுத்தாதான் பேட்டிக்கே வராங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு அதிகமாயிட்டே வருது. தமிழ் சினிமாவை ஆரம்பிக்கக்கூடிய நடிகையா இருந்தாலும் சரி, இல்ல முன்னணி நடிகையா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு இன்டர்வியூக்கு வரணும் அப்படின்னா பணம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இப்போ எல்லா சேனல்ஸும் இருக்காங்க. அதையும் தாண்டி யாராச்சும் ஃப்ரீயா இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது அவங்களோட மூவி ப்ரமோஷனா இருக்கும். கணவர் இறந்ததுக்கு அப்புறமா நடிகை மீனாவை அணுகிறதுக்கு பத்திரிகையாளர்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் சில நிமிஷ இன்டர்வியூக்காக கூட அவங்க ஓகே சொல்லாதவங்க அவங்களோட 40 வருஷ சினிமா பயணத்தை கொண்டாடுற விதமா ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மட்டும் meena உடனே ஓகே சொல்லியிருக்காங்க. அவங்க ஓகே சொன்னது மட்டும் இல்ல, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக தான் மீனாக்கு 13 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. மீனாவை ஒரு ஆக்ட்ரஸா தமிழ் சினிமால பார்த்தோம் அப்படின்னா அவங்க கொடிகட்டி பறந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரஜினியை ரஜினி அங்கிள்னு கூப்பிட்டு அவங்க கூடயே ஹீரோயினா நடிக்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்து வந்தாங்க. தமிழ் படங்கள்ல ரொம்பவும் முக்கியமான படங்களான ஹரிச்சந்திரா, அவ்வை சண்முகி, எஜமான், ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி, சிட்டிசன், செங்கோட்டை, அன்புள்ள ரஜினிகாந்த் அப்படின்னு எக்கச்சக்கமான படத்துல ரொம்ப சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. முக்கியமா வானத்தை போல படம் பார்த்திருந்தா தெரியும் உங்களுக்கு, மீனாவோட ஆக்டிங் சும்மா தாறுமாறா இருக்கும். தமிழக அரசாங்கத்தோட சிறந்த நடிகருக்கான விருதினை 1993ல இவங்க தான் வாங்கினாங்க. தமிழக அரசோட சிறந்த நடிகைக்கான விருதினை 1993ல நடிகை meena தான் வாங்கினாங்க. அதே மாதிரி 2002லயும் இவங்களுக்கு தான் கிடைச்சிச்சு.
1997லயே இவங்க ஃபிலிம்ஃபேர் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. நடிகை மீனாவை இப்ப நிறைய இன்டர்வியூஸ்ல பார்க்க முடியறதுனால அவங்களோட பாஸ்ட் லைஃப் பத்தி நம்மளால நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னா, திருஷ்யம் படம் நீங்க பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த படத்துல கூட நடிகை மீனா தான் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நடிகை மீனா கிட்ட கேட்டாங்களாம். ஆனா நடிகை மீனா ஒத்துக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு குக்கிராமத்துக்கு கூட்டிட்டு போவாங்களா, அங்கதான் ஃபுல் ஷூட்டிங்கும் இருக்குமா. எனக்கு 2 மாசம் தாங்க ஆச்சு குழந்தை பிறந்து, 2 மாசம் குழந்தைய விட்டுட்டு நான் எப்படி இந்த படத்துல வந்து நடிப்பேன் அப்படின்னு கேட்கும்போது, நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க, உங்களையும் உங்க குழந்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஷூட்டிங்க்கே அவங்கள கூட்டிட்டு போனாங்களாம். அவங்க நடிச்சு அந்த படம் சூப்பரா வந்து இவங்களோட ஆக்டிங்கும் பாராட்டப்பட்டதெல்லாம் தனி கதை. பட் அந்த ஷூட்டிங்ல இவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நீங்க திருஷ்யம் படம் பார்த்திருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த லொகேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு குக்கிராமமா தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன ஏரியா. அங்க இன்னும் சொல்ல போனா ஒரு செல்போன் டவர் கூட ஒழுங்கா இருக்காது. அதனால படப்பிடிப்பு நடக்கும்போது இவங்களால யார்கிட்டயும் போன்ல கூட பேச முடியலையாம். மோகன்லால் படம் அப்படின்றதுனால மட்டும் தான் நான் ஒத்துக்கிட்டு வந்தேன். பட் இங்க எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் ஒரு விஷயத்த அவங்க தெளிவா சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி என்னையும் என் குழந்தையும் நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. பட் ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த இடம் கண்டிப்பா ஒத்தே போகாது. எனக்கே ஒத்து போகல அப்படின்னா அந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அதனால அந்த படம் நல்லாவே வந்திருந்தாலும் நான் தெரியாம அந்த படத்துல நடிச்சிட்டேனோ அப்படின்னு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு நான் நிறைய வாட்டி யோசிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.